ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil Momin Pattaya channel. என்னடா இந்த காஸ்டியூமில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து பட்டாயாவில் இருக்க ஒரு ஹோட்டலில் ஓணம் சத்யா சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். அது ஒன்றும் இல்லை, ஓணம் சாப்பாடு தான் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஃபுட் எப்படி இருக்குது, நாங்கள் இன்றைக்கி எப்படி ஓணம் செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு முன்னாடி வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக ரெண்டு உட்காந்துட்டு இருக்கு. இது என்ன ஒரு கேரக்டர் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கு.
பசி, காலையில் நீ சாப்பாடு போடல, எப்படா போய் சாப்பிடுவோன்னு உட்காந்துருக்கோம்.
ஆமாம், மதியானம் பத்து வகையான சாப்பாடு, பத்தா எவ்வளோ?
எவ்வளவோ பத்தோ இருபதோ எவ்வளோ போட்டாலும் சாப்பிடுவேன், அவ்வளோ பசியில் தான் இருக்கேன்.
ஆமாம், காலையில் சாப்பிட்டா பாவம் உங்களால் மதியானம் சாப்பிட முடியாதுன்னு ரெண்டு பேரையும் வந்து ஃபாஸ்டிங்கில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். இல்லை லக்கி,
அந்த கேரக்டர்லாம் படுத்துருச்சு.
அந்த கேரக்டரு அந்த பட்டு பாவாடை போட்டனால படுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஓணம் சத்யா வந்து பட்டாயாவில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட போகிறோம். அந்த ஹோட்டல் நேம் வந்து மலபார் ரெஸ்டாரண்ட்.
ஆமாம் மக்களே, ம்
அவர் வந்து இவரோட ஃப்ரெண்டு ஆக்சுவலி.
ஆமாம், எங்கள் ஃப்ரெண்ட் அவர், அவர் ஒரு மல்லு தான்.
ம்
எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா அவரோட ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த ஃபீஸ்ட் வைப்பார். இதுக்கு பேர் எனக்கு வாயில் வரல, தனியாக சொல்லுவா, கேட்டுக்கோங்க.
ஓணம் சத்யா.
நாங்கள் நல்லா விதவிதமாக சாப்பிட போகிறோம், அது எனக்கு தெரியும். லாஸ்ட் இயர் நாங்கள் போகல, இந்த இயர் தான் ஏதோ போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓணம் ஃபீஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, வந்து ஒரு ரெகுலர் ரெஸ்டாரண்ட் தான். உங்களுக்கு கேரளா ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து அங்கே ட்ரை பண்ணலாம். கேரளா ஸ்டைல் எல்லா ஃபுட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அது அவர் வந்து ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லைங்க, அவர் வந்து டூரிசமும் பண்ணிகிட்ருக்காரு. போய் முடிஞ்சால் அவரை பார்த்து நான் ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் மாதிரி பண்ண பிளான். பாருங்கள் மக்களே, வந்து இறங்கிட்டோம். பயங்கர பசி, இன்றைக்கி சரியான வெயில் வேறு, வேறு எந்திரிச்சு வெளியே வர மாட்டேங்குது. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் போடணும்னு வச்சுக்கோங்களேன்.
வீடியோ எடுக்காதீங்க, ஆஃப் மட்டும் எடுங்க.
லக்கிக்கு மட்டும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு ஏதோ அப்படியே கம்பளி பூச்சி விடுற மாதிரியே இருக்கும். மூஞ்சி பார்த்தீங்களா, அப்படி தான் வச்சுருப்பா.
அம்மாவும் அப்பாவும் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது, பொண்ணை மட்டும் ஏன் இப்படி கூப்பிட்டு போறீங்கன்னு நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட வைக்கிறதுக்குள்ள பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், அம்மா வந்து மேக்கப்புக்கு மூணு மணி நேரம் எடுத்துக்குவாங்க, அப்பா வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்குவார், பொண்ணு வந்து அஞ்சு நிமிஷம்.
இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? பன்னெண்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலான்னு சொன்னால் பன்னெண்டே காலுக்கு தான் தலைவர் பாத்ரூம்குள்ளே போய் குளிக்கவே போனார். நான் இன்னைக்கு டைம் நோட் பண்ணேன். ஆமாம் தானே லக்கி? அம்மா ரெடி ஆகிட்ட பிறகு தானே போனாங்க. இவளுக்கு ஒன்றுமே தெரியாது, இவ வீட்லயே இல்லை, ஆப்சன்ட்.
இங்கே பாருங்க மக்களே, அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு வந்தால் என்ன ஆகும்?
நல்ல வேலை, நல்ல வேலை நான் ஃபுல் ஹேண்ட் போட வரல, தாதி மாதிரி.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும்.
மலபார் ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே இருக்குங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தீங்க அப்படின்னா அந்த மலபார் ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு இருக்கும். தெரியுதுங்களா? இது ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட் தான். பட் உங்களுக்கு கேரளா ஃபுட்டெல்லாம் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். மக்களே இங்கே பாருங்கள், இன்றைக்கு அந்த ஃபீஸ்டோட மொத்த மென்யூ இதுதான்.
இப்போ பேசிக்கோங்க இனி.
கட்டாயிடுச்சா?
ஆமாம் ஆமாம், இப்போ பேசி.
தெரியல, என்னன்னு எனக்கும் தெரியாது. ஃபுல்லாக மலையாளத்தில் சொல்லிட்டு தான். மக்களே இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க சாப்பிட இருந்துச்சுன்னு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மொத்தமாக தொடச்சி வலிச்சு சாப்பிட்டாச்சு.
இப்படி தான் சாப்பிடணும்னு எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க.
வேற என்னென்ன உங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க?
இந்த கருவேப்பிலை மட்டும்தான் வைக்கணும்.
அந்த சைடில் என்னமோ ஒன்று இருக்கு, அது என்னது?
அது கூட அது வந்து வாழைப்பழத்தூள்.
அதை மட்டும் ஏன் மிச்சம் வச்சிருக்க? அதையும் சேர்த்து சாப்பிட வேண்டியதானே?
நான் குரங்கா நான் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது மட்டும்தான் மிச்சம் வச்சிருக்கேன். பாருங்க, எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டான்.
அது சரி. சாப்பிட்டதை பார்த்தா சாப்பாடு பார்த்தே பல வருஷம் அந்த மாதிரி இருக்கு.
இல்லை, உங்க இலையை நான் வந்து வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். அது வந்து எடுத்துட்டு போக கூட முடியாத நிலைமையில எடுத்துட்டு போனாங்க. கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுச்சு.
கள்ளங்கபடம் இருந்தால் அப்படி தான் சாப்பிடுவாங்க. மக்களை இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் அந்த மொத்தம் ஐட்டம்ஸ் இன்னைக்கு. இதோட பேர்லாம் எனக்கு தெரியல, தனியாக உங்களுக்கு சொல்ல ஒன் பை ஒன்னாக. எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையாளம் ஐட்டம்ஸு, அதனால் நமக்கு பெருசாக தெரியல. பட் ஃபுல் மீல்ஸ் பயங்கரமாக சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் இல்லை. மக்களை இங்கே பாருங்கள், இவர் தான் மிஸ்டர் மேத்யூ, மலபார் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர். இப்போ போய் அவர்கிட்ட கொஞ்சம் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எனக்கும் ஒரு ஒரு சென்டிமெண்ட் டச் இருக்குது. ஏன்னா தாய்லாண்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்த உடனே சார் ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். எனக்கு அது வரைக்கும் தாய்லாந்தில் வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னே தெரியாது. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
சூப்பர் சார், இன்னைக்கு சூப்பரான சாப்பாடு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
Thank you sir.
சொல்லுங்கள் சார், நம்ம வியூவர்ஸ்க்கு உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
പുതിയ റെസ്റ്റോറൻറ്റ് പേര് മലബാർ റെസ്റ്റോറൻറ്റ്. ഇന്ന് ഓണമാണ്. ഓണം ആ, നിറയെ മക്കൾ വന്നിരിക്കും. നമ്മുടെ കേരള മക്കൾ, തമിഴ് മക്കൾ, ബാംഗ്ലൂർ മക്കൾ, നിറയെ മക്കൾ വന്നിരിക്കുന്നു. പിന്നെ അടുത്ത ഗ്രൂപ്പ് വരാനിരിക്കുന്നു.
ஆமாம் மக்கள், இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து நிறைய வீடியோ பண்ணலான்னு பார்த்தோம். பட் இன்றைக்கி டைமே இல்லை. அது இல்லாமல் ரொம்ப க்ரௌடாகவும் இருந்துச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா ஊர் மக்களும் வந்திருக்காங்க, எல்லா ஸ்டேட் மக்களும் வந்திருக்காங்க, இடமே இல்லை. ஆமாம் சார், அப்புறம் நீங்கள் ரெஸ்டாரண்ட் தாண்டி நீங்கள் வந்து டூரிசம் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னு தெரியும்.
ആമാ, tourism business, main tourism business.
Okay
Thailand Pattaya, Bangkok, Phuket, Krabi, Chiang Mai, Chiang Rai, ഇത്ര ഡെസ്റ്റിനേഷൻ നമ്മളിപ്പോൾ ചെയ്യുന്നു.
சூப்பர் சார். அப்போ நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் வேணால் நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் இல்லைங்களா சார்?
ഷുവറായിട്ടും സാർ.
அப்படியே நம்ம மக்களுக்கு வந்து உங்கள் விசிட்டிங் கார்டு, உங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுவாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. மக்கள், இதுதான் நம்ம சாரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸு.
கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். ஸோ உங்களுக்கு தாய்லாந்து ஃப்யூச்சரில் வரணும்னு தோணுச்சுன்னா சார் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே சார்?
ஆமாம் சார்.
அதில் பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. ஸோ that ஏதாச்சும் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம் சார். அப்படியே உங்கள் ரெஸ்டாரண்ட்டோட அட்ரஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்தாங்கன்னா.
சார், வாக்கிங் ஸ்ட்ரீட் பக்கத்தில் சார். வாக்கிங் ஸ்ட்ரீட்டு ஐம்பது மீட்டர் main road, South Pattaya road, near to Wat Chai.
ஓ ஓ இன்னும் ரொம்ப வசதியாக போச்சு மக்களே நமக்கு. சாரோட ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்ட்ரீட் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஹோம்லியான ஃபுட்டு கேரளா ஸ்டைலில் சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்துடலாம். நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்ககிட்ட பேசுனதில்.
Thank you sir.
வந்து எல்லாரும் ஒரு மார்க்கமாக நின்றுட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? வயிறு ஃபுல்லாயிருச்சு, நடக்க முடியல எங்களால். கார் பார்க்கிங் கூட நடக்க மாட்டோம்னு சொல்லி நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த அளவுக்கு முரட்டு தீனி. நாங்கள் நிறையா பிளான் பண்ணியிருந்தோங்க. பட் அங்கே பிளான் மாதிரி இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பயங்கரமான க்ரௌடு.
க்ரௌடு இருந்தது.
அதனால பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சாங்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. அந்த வீடியோ எடுத்தோம்னா காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் நாங்கள் வந்து வீடியோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தமிழ் மாமின் பட்டையா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.
பாய்.
பாய்.
பாய்.